கிருஷ்ணகிரி சுங்கசாவடி அருகே உள்ள ஹெக்பஞ்சத்தன் தர்காவில் மஹபூப்சுபானி பண்டிகையை முன்னிட்டு கொடியேற்று விழா நடைபெற்றது. இதில் கொடியுடன் ஆயிரம் கிலோ எடை கொண்ட மலர் மாலையும் ஏற்றி வைக்கப்பட்ட இந்த விழாவில் மூன்று மாநில மக்கள் சாதி மத வேறுபாடுகள் இன்றி பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி சுங்கசாவடி அருகில் உள்ள ஹெக்பஞ்சத்தன் தர்காவில் மஹபூப்சுபானி பண்டிகையை முன்னிட்டு கொடியேற்று விழா விமரிசையாக நடைபெற்றது. இதன் முன்னதாக சந்தன குடம் மற்றும் மேளதாளத்துடன் ஊர்வலமாக ஆயிரம் கிலோ எடை கொண்ட மலர் மாலையும் எடுத்துக்கொண்டு நானூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த சங்கல் தோப்பு தர்காவில் மத குருமார்கள் முன்னிலையில் சிறப்பு துவா மற்றும் பாத்தியா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சங்கல் தோப்பு தர்காவில் இருந்து ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட கொடிக்கு சந்தனம் பூசியும் வாசனை திராவியங்களை தெளிக்கப்பட்டு ஹெக்பஞ்சத்தன் தர்காவில் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இருந்த கொடிமரத்தில் கொடியை ஏற்றி வைக்கப்பட்டது. சிறப்பு பாத்தியாவில் மத குருமார்கள் ஈடுபட்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து கபாலி இசை கச்சேரி நடைபெற்றது. மேலும் இந்த விழாவில் கிருஷ்ணகிரி மற்றும் அண்டை மாநிலமான ஆந்திரா, கர்நாடகாவில் இருந்தும் ஏராளமான மக்கள் சாதி மத வேறுபாடுகள் இல்லாமல் ஏராளமானோர் கலந்து கொண்டு நாட்டில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும் நலமுடன் வாழ வேண்டியும், நல்ல மழை பெய்தும் விவசாயம் செழித்திட வேண்டியும் சிறப்பு துவா மேற்கொண்டனர். பின்னர் இந்த விழாவில் கலந்து கொண்ட சுமார் இரண்டாயிரம் பேருக்கு பிரியாணியும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அன்சர் மற்றும் ஹெக்பஞ்சத்தன் தர்கா கமிட்டியினர் சிறப்பாக செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.